அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வனத்துறை தேர்வுகளை குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே சேர்த்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்போ வனத்துறைக்குன்னு தனியாக ஒரு தேர்வு கிடையாது. குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணும்பொழுதே நீங்கள் என்ன பண்ணணும், வனத்துறை தேர்வுக்கும் நான் வந்து விருப்பத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அப்ளிகேஷனை கொடுக்குற மாதிரி இந்த வருஷம் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கூடவே தான் உங்களுக்கு வந்து வனத்துறை தேர்வும் நடக்க போகுது. சரிங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாமை எழுதி அதில் நல்ல ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பதவிகளான விஓஓ, சரிங்களா, அது மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வனத்துறை தேர்வையும் நீங்கள் வந்து தேர்வு செய்கிற மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கு கால்ஃபரில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்போ எக்ஸ் சர்வீஸ் மேன், சரிங்களா, ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இதெல்லாம் வந்து தனி இடஒதுக்கீடுகள்லாம் எதுவுமே இதில் வந்து அவங்க கொடுக்கல. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்கிற மாதிரி தான் உங்களுக்கு. சரிங்களா? அதில் நீங்கள் அப்ளிகேஷன் போடும்பொழுதே உங்களுடைய விருப்பத்தை வந்து வனத்துறை தேர்வுக்கும் நீங்கள் தெரிவிக்கணும். மற்றபடி physical efficiency test, medical test, இது எல்லாமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நடக்கக்கூடிய அந்த வனத்துறை தேர்வில் இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டுக்கும் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? மற்றபடி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது வனத்துறை தேர்வுகளில் வன காப்பாளர், சரிங்களா, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டென்த்து குவாலிஃபிகேஷனும், ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்த்து குவாலிஃபிகேஷனும் வச்சுருக்காங்க. அந்த டுவெல்த்தில் வந்து நீங்கள் வந்து எப்பயும் போல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரி சயின்ஸ் சப்ஜெக்ட் ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வச்சுருக்காங்க. சரி, எழுத்து தேர்வு முறையில் மாற்றம். குரூப் ஃபோர் எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வனத்துறை தேர்வுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ மாணவர்கள் இன்னும் வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க, இந்த டிரைவிங் லைசன்ஸ் அதுவுமே வந்து டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி நடத்தும்போது எப்படியோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு. சரிங்களா? மற்றபடி எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. சரிங்களா? பாருங்கள், வன காப்பாளர் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு பதவிகள் நூற்றி எழுபத்தி ஒன்று, வித் டிரைவிங் லைசன்ஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, வனக்காவலர் அப்படின்னு சொல்லும்போது ஐநூற்றி இருபத்தி ஆறு. அடுத்ததாக பழங்குடி இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்டி பீப்புள்ஸ், இந்த மலைவாழ் மக்களுக்குன்னு சொல்லி தனி இடஒதுக்கீடு, அதுக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டு. சரிங்களா? அப்போ இவ்வளவு தான் உங்களுக்கு போஸ்டிங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. அதில் வந்து இந்த வனத்துறை தேர்வுகளும் வந்துடுது. சரிங்களா? அடுத்தது சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இதுக்கு முன்னாடி எப்படி வந்து ஃபாலோ பண்ணாங்களோ அதே ஒரு மெத்தட் தான் இதுலேயுமே ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் நம்ம வந்து ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். குரூப் ஃபோர் சிலபஸ் படி உங்களுக்கு வந்து நம்ம வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து மாற்றி கொடுக்குறோம். சரிங்களா? ஏஜ் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வனத்துறை தேர்வுகளுக்கு மினிமம் இருபத்தி ஒன்றா இருக்குது. சரிங்களா? விஓவுக்கு எப்படியோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு. சரிங்களா?
ஓட்டுநர் உரிமம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி கண்டக்ட் பண்ணும்போது எப்படியோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு. சரிங்களா? மருத்துவ தகுதிகளும் இதுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி கன் கண்டக்ட் பண்ணும்போது இந்த யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு என்ன எலிஜிபிளோ அதே தான் இதுலேயும் இருக்குது. சரி, மொழித்திறன் அப்படின்னு சொல்லும்பொழுது நூறு கொஸ்டின்ஸ் நூற்றி ஐம்பது மார்க். சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோரு கொடுத்துருக்குற அதே சிலபஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ குரூப் ஃபோருக்கு நீங்கள் நல்லா வந்து உங்களை ஆயத்தப்படுத்திக்கணும். சரிங்களா? வேறு இதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? தேங்க்யூப்பா.